பள்ளிவாசலுக்கு தலைவர் தெரியும் போது சண்டை வருது, பிரச்சனை வருது. பிரச்சனைகளுக்கு மத்தியில் வக்கு போட்டுல இருந்து ஆக்கள் வராங்க, வந்து உட்கார்ந்து நிர்வாகம் தெரியப்படுது. நிர்வாகம் தெரிஞ்சு மூன்று வருஷத்துக்கு நிர்வாகம் ஓடுது. நிர்வாகியிடம், நிர்வாக தலைவரிடம் போய் கேளுங்கள், உங்களுடைய சமுதாயத்தில் இன்று இளைஞர்கள் காமம், ஆபாசம், விரசம் போன்றவற்றிற்கு அடிமையாக இருக்கிறார்கள். உங்களுடைய ஊரிலே உள்ள இளைஞர்கள் போதை வஸ்துக்களை தாராளமாக உட்கொள்கிறார்கள். இன்றைக்கு உங்களுடைய ஊரில் உள்ள இளைஞர்கள் உலமாக்களை, பெரியவர்களை, ஆசிரியர்களை, பெற்றோர்களை மதிக்காத நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த இளைஞர்களை நெறிப்படுத்துவதற்கு உங்களிடம் இருக்கிற வேலை திட்டத்தை சொல்லுங்கள் என்று பள்ளிவாசல் தலைவரிடம், பள்ளிவாசல் நிர்வாகிகளிடம் கேட்டு பாருங்கள். ஒத்தரிட்டே ஒன்றும் இல்லை, ஜீரோ. ரப்புல் ஆலமீனிடத்தில் நிற்கத்தான் வேண்டும். பள்ளிவாசல் தலைவர் நிற்க வேண்டும், பள்ளிவாசல் நிர்வாகிகள் நிற்க வேண்டும், பள்ளிவாசல் இமாம் நிற்க வேண்டும். நீங்கள் வெறுமனே தொழுகை நடத்துவதும் வெறுமனே நிக்காஹ் நடத்தி வைப்பதும் மாத்திரமல்ல பள்ளியினுடைய நோக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதை மிக பிரதானமான இடமாக நமக்கு அடையாளப்படுத்தினார்கள். முஸ்லிம் சமுதாயத்தின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக, தர்பியா கொடுக்கிற இடமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிது நபவியை அமைத்து காட்டினார்கள். அந்த அடிப்படையில் மஸ்ஜிதுகள் தங்களுடைய பணியை செய்ய முன்வர வேண்டும். இல்லாமல் திருமணம் நடத்துவதற்கும் சீஃப் ட்ரஸ்டி என்று கையெழுத்திடுவதற்கும் ஊரிலே ஒரு சபையிலே முன்வரிசையிலே ஹெட் டேபிளிலே போய் உட்காருவதற்குமாக நீ தலைவராக பள்ளிவாசலிலே வந்து இருப்பாயாக இருந்தால் நாளை மறுமையிலே ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நிச்சயமாக நீ தலை குனிந்த நிலையில் நிற்பாய் என்ப.